ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான மருத்துவ குறிப்பு தான். குறிப்பாக ஆண்களுக்கு நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி சுத்தமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்காங்க. அதேமாதிரி வச்சுட்டு சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்துக்காங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை சேர்த்திக்காங்க. கசகசாவை சேர்த்தி கொஞ்ச நேரம் மிதமான தீயிலேயே வறுத்து எடுத்துக்காங்க. ஏன்னா கசகசா பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது அசைவ உணவுகளில் அதிகம் நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒன்று. ஏன்னா இது நம்மளுடைய உடலுக்கு பல மருத்துவ குணங்களை ரொம்ப ரொம்ப அதிகமாகவே தரும். அதே மாதிரி கசகசாவை நம்ம இன்னைக்கு செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா அதாவது ஆண்களுக்கு வயகரா சக்தியை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் வருது. இந்த கசகசாவை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதியை முழுமையா சரியாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க. மேலும் இந்த கசகசா கெட்ட கொழுப்புகளை இது கரைக்கக்கூடியது. கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையும் கரைச்சி உடல்ல நன்மை தரக்கூடிய கொழுப்புகளை மட்டும் அதிகமா பராமரிக்கக்கூடிய ஆற்றல் இதுல இருக்குது. அதே மாதிரி இந்த கடமை சரியா
நல்லா தானே ஊத்தி.
கொஞ்சம் அதிகமாகி மேலும் இது நம்மளுடைய இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை முழுமையா சரியாக்கும். அது மட்டும் இல்லாம சிறுநீரக கற்களையுமே இது சுத்தமா வெளியேற்றக்கூடியது. இப்ப பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஜாதிக்காய் பொடி கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்காங்க. ஏன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பொடி போதும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்திக்காங்க போதும். இந்த அளவுக்கு சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்காங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா இந்த கசகசாலாம் நல்லா பொரிஞ்சிருச்சுன்னு சொல்லி இந்த அளவுக்கு இதை வறுத்து எடுத்து நீங்கள் அப்படியே பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்றதான், அதையும் நம்ம செஞ்சு காட்டலாம். அதே மாதிரி இந்த கசகசா ஜாதிக்காய் இரண்டுமே பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடியது. உடல் வலிமையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. இதை நைட்டில் சாப்பிட்டீங்கன்னா ஆழ்ந்த உறக்கம் என்பது ஏற்படும். ஏன்னா கசகசா நம்மளுடைய உடல்ல ஆழ்ந்த உறக்கத்தை தரக்கூடியது தான். அதே மாதிரி ரத்த பேதி, சீத பேதி இந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த கசகசா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்றுன்னு சொல்லலாம். மேலும் மூட்டுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையை முழுமையாக சரியாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கசகசாவில் இருக்குது. அதனால கண்டிப்பாக எடுத்துக்காங்க. மேலும் தேமல், படர்தாமரை இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான் இந்த கசகசா. கண் பார்வையே ரொம்ப ரொம்ப மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கசகசாவில் இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம ஜாதிக்காய் பொடி பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் எடுத்துருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு பால் கொதிக்க வை.
ம் பாத்திரத்தை வச்சு இதை நம்ம நாட்டு பசும்பாலில் தாங்க கொதிக்க வைக்க போகிறோம். ஏன்னா நாட்டு பசும்பாலில் கொதிக்க வச்சு சாப்பிடும் பொழுது தான் முழு பலன், பூரண பலனை நீங்கள் பெற முடியும். இப்போ பால் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறோம், கண்ணாடி டம்ளரில் இதை ஊற்றிக்கலாம். ஓகே, பால் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்ததை அப்படியே இதில் சேர்த்திக்காங்க. அப்படியே கொட்டிக்கலாம். ம் ம் இது அப்படியே சேர்த்திக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா கால் ஸ்பூன் ஜாதிக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் கசகசா, அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இதை நீங்கள் அப்படியே எடுத்து நாட்டு சக்கரை சேர்த்து குடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப உங்களுடைய உடலில் சீக்கிரமாகவே நன்மைகள் தரக்கூடியது. உடல் சூடை மெயினாக குறைக்கக்கூடியதுங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறு வயாகராலங்க ஆயிரம் மடங்கு வயாகரா சக்தியை அள்ளி தரக்கூடியது. அதே மாதிரி காம உணர்வுகளை ரொம்ப ரொம்ப தூண்டிவிடக்கூடியது. நீரிழிவு நோயாளிகள்லாம் கண்டிப்பாக இதை சாப்பிடும் பொழுது ரொம்ப ரொம்ப ரிசல்ட்டு சீக்கிரமாகவே கிடைக்கும். மேலும் இரத்த கொதிப்பு உள்ள பிரச்சனை இருக்கிறவங்களும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த ஜாதிக்காய் பொடியும் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே சரியாக்கும். உடலை நல்ல சுறுசுறுப்பாக வச்சுருக்க, உங்கள் உடல் எந்த நேரத்திலுமே சோர்வடையாமல் வச்சுருக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான் இந்த மருத்துவம். அதே மாதிரி குடலில் வாயுக்கள் தங்கினாலே வயிறு தொப்பை போட்டுரும். அதுதான் குடலில் வாயுக்கள் தங்குறதுனால தான் வயிறு தொப்பை என்பது இருக்குது. இதை சாப்பிடும் பொழுது, அதாவது இந்த பாலை குடிக்கும் பொழுது வயிறு தொப்பை ரொம்ப சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். அதே மாதிரி அஜீரண கோளாறுகளை சரி செய்யும், செரிமான பிரச்சனையும் முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. புற்றுநோய் செல்களையுமே அழிக்கக்கூடிய அளவுக்கு இதனுடைய மருத்துவ குணங்கள் நம்மளுடைய உடலில் நல்லாவே வேலை செய்யும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைங்க. ஏன்னா பாலில் இது போட்டு நல்லா கொதிக்க வைக்கும் பொழுது தான் இதனுடைய அத்தனை சத்துக்களும் இந்த பாலில் நல்லா இறங்கும். அதே மாதிரி ஜாதிக்காய் பொடியும் அதே மாதிரி இந்த கசகசா இரண்டுமே தான் ஆண்களுக்கு காம உணர்வை ரொம்ப ரொம்ப தூண்டி விடக்கூடிய ஆற்றல் இருக்குது கண்டிப்பாக. அதனால் எடுத்துக்காங்க, எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஓகே, மூணு டைம் இந்த மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் எடுத்து டம்ளரில் ஊற்றிக்காங்க.
ஓகே, நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இது வடிகட்டினாலும் சரி, வடிகட்டாத நீங்கள் அப்படியே டம்ளரில் ஊற்றி சாப்பிட்டாலும் சரிங்க, ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகமானது தான். அதே மாதிரி ஓகே, ஸ்பூன் எடுத்துட்டு வா. பாருங்க, முக்கால் டம்ளர் வந்திருக்கு. இதனுடைய சத்துக்கள் பாருங்க, இதனுடைய சத்துக்கள் எல்லாமே இந்த பாலில் நல்லா இறங்கிடுச்சு. இந்த பாலை மட்டும் நீங்கள் டெய்லியும் குடிங்க. நைட்டில் குடித்தாலும் சரி, பகலில் காலையில் டைமில் வெறும் வயிற்றுல குடித்தாலும் சரி, எந்த நேரத்தில் வேணாலும் குடிங்க. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் மட்டும் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு அற்புதமான நன்மைகளை ஆண்களுக்கு தருங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய உடல் அசதியையும் போக்கக்கூடியது தான் இந்த அற்புதமான பால். ஏன்னா கசகசாவும் ஜாதிக்காயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் சோர்வை முழுமையாக நீக்கக்கூடியது, உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பு தரக்கூடியது தான் இந்த பால். அதனால் பெண்கள் அந்த டைமில் சாப்பிடும் பொழுது உடல் சோர்வு இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதனால் பெண்களும் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. குழந்தைகள்லேருந்து எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். மூளையினுடைய சுறுசுறுப்பு என்பது அதிகரிக்கும். மூளையினுடைய அந்த நரம், மூளைக்கு செல்கின்ற நரம்புக்கு ரத்த ஓட்டத்தை சீராக இது தரக்கூடியது தான். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ண அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்மளுடைய வீடியோவை லைக் லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நூற்றி நாற்பத்தி ஏழு ஏழு பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. தினம் ஒரு ஆண்மை தகவலில் இன்னைக்கு காமத்தை தூண்டிவிடக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பு தான் இன்னைக்கு நம்ம செஞ்சோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. எத்தனை நாளைக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் இருபத்தி ஒரு நாளைக்கு சாப்பிடணுங்க. ஏன்னா சித்த மருத்துவத்தின்படி ஒரு சித்த மருத்துவ பொருளாக இருந்தாலும் அதை ஒரு மண்டலம் கண்டிப்பாக சாப்பிடணும். அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா கண்டினியூவாக நீங்கள் ஒரு மாதம் ஒரு ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு கண்டினியூவாக சாப்பிட்டீங்கன்னா தான் முழு பலனை நீங்கள் பெற முடியும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லாரும் எடுத்துக்காங்க. பேசிக்காக இது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. நாளைக்கு அடுத்த ஒரு மருத்துவ குறிப்பில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.